ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய மூன்றாவது அடிப்படை இது வாழ்க்கையில் அவனுக்கு நிம்மதியை தரும் இது சாதாரண அமல் மட்டுமல்ல நிம்மதியை தரும் மூன்றாவது அர் சுக்குர்னா என்ன நன்றி செலுத்துறது நன்றி செலுத்துறது அல்லாவுக்கும் நன்றி செலுத்தணும் அடியார்களுக்கும் நன்றி செலுத்தணும் நீங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்த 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 அல்லாஹ் உங்களோட அருள்களை பறிக்க மாட்டேன் அருள்கள் பறிக்கப்படவில்லை என்றால் அருள்கள் பறிக்கப்பட என்று சொன்னால் நீங்கள் எதை அல்லாஹ் உங்களுக்கு தந்தானோ அந்த அருளில் அல்லாஹ் பறக்கத்தை நிம்மதியை தருவான் இப்ப பாருங்க ஏதாவது ஒரு அருள் உங்களுக்கு அல்லாஹ் தந்து அந்த அருள் என்னை விட்டு போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பயத்தில் வாழ்றோம் தானே ஏதாவது ஒரு அருள் அல்லாஹ் தருவான் திடீர்னு பறிப்பான் அல்லா கொடுப்பான் பறிப்பான் அல்லாஹ் கொடுப்பான் எல்லாம் பறிப்பான் அப்ப எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த அருள்கள் பறிக்கப்படக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாரோ அவர் நன்றி செலுத்தி அதை பாதுகாத்து கொள்ளணும் சலவுசாலிங்களை சொல்வார்கள் கையீது அன் எம பிஷுக்குர் அருக்கொடைகளை நன்றி செலுத்துதலை கொண்டு கட்டி போடுங்கள் கைது செய்து விடுங்கள் எதுக்கா என்ன எடுத்தால் நன்றி செலுத்துகிற பழக்கம் வரணும் யாராவது உங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சால் நாங்கள் நன்றி செலுத்தி பழகணும் அப்போ அந்த மனிதருடைய உள்ளத்தில் உதவி செஞ்சியுடைய உள்ளத்தில் நம்மளை பற்றி உள்ள நன்மதிப்பு இன்னும் கூடும் அல்லாஹ் இன்னும் அவருடைய உள்ளத்தில் நல்லதை போடுவான் இன்னும் இன்னும் அல்லாவுடைய அருள்கள் கிடைக்கும் இது ஒரு விஷயம் அல்லாக்கு நன்று செலுத்துகிற பழக்கம் வரணும் யா அல்லா அல்லா தந்திருப்பான் எங்களுக்கு லட்சம் அருளை தந்திருப்பான் கோடி அருளை தந்திருப்பான் ஆனால் நாங்கள் பார்க்கறது என்ன தெரியுமா எங்களுக்கு அல்ல எதை தரையில்லையோ அதை தான் பார்க்கறது யாராவது ஒரு ஆளுக்கு அல்லாஹ் ஊத்தாலா எங்களுக்கு தராத ரெண்டு அருளை அல்லா கொடுத்திருப்பான் அவருக்கு எத்தனையோ சோதனை இருக்கும் ஆனால் எங்களுக்கு அந்த அருள் இல்லை என்பதனால நாங்கள் அதை பார்த்து பார்த்து பாருங்கள் அல்ல அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான் எங்களுக்கு தர இல்லையே அப்படி நினைச்சா எப்பொழுதும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது அன்புக்குரிய சகோதரர்களே ரசூசலாஸ் சொன்னாங்க நன்றி செலுத்தின ஒரு மனிதன் நன்றி செலுத்துகிற மனிதன் அந்த மனிதன் அவனுடைய காரியங்கள் அல்லாஹ் ஹைர் ஆக்கிடுவான் அஜப் மோமின் மோமியுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது அவருடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது அம்ரஹு லஹு அவனுக்கு எல்லாமே நலவாகத்தான் இருக்கும் அதில் ஒன்று சொன்னாங்க இன் அவனுக்கு ஏதாவது நல்லது கிடைச்சால் நன்றி செலுத்துவான் அது அவனுக்கு நலவாக ஆகிவிடும் நலவாக ஆகிவிட்டால் அவனுடைய உள்ளத்தில் நிம்மதி இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும் இப்ப நீங்க அல்லாஹ் ஒரு அருளை உங்களுக்கு தந்திருக்கிறான் நீங்க நன்றி செலுத்துறீங்க அல்லாஹ் இப்போ ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு அல்ல தந்திருக்கிறான் நீங்கள் அதில் பத்து ரூபா தர்மம் செய்கிறீங்க இந்த தர்மத்தை அல்லா பத்து மடங்காக நூறு மடங்கு ஆயிரம் மடங்காக அல்ல ஆக்கி தருகிற பொழுது நீங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்த செலவழித்த பத்து ரூபாயால் அல்லாஹுத்தால் அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தருகிறான் என்றால் உங்களுக்கு உள்ள மகிழ்ச்சி அடையுமா கவலைப்படுமா மகிழ்ச்சி அடையும் அல்லாஹ் தான் குரானில் சொல்றான் நீங்க அல்லாக்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் சொல்றேன் நிச்சயமாக நான் அதிகப்படுத்துருவேன் ஒல ஷதீத் நீங்க புறக்கணிச்சிங்கன்னா என் அதாப் கடுமையானதுன்னு நல்லா சொல்றான் அல்லாஹ் பறிச்சிடுவான் இருக்கிறத அல்லாஹ் பறிச்சான்ண்டா எப்படி நிம்மதி வரும் இருக்கிறத அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்துகிறான் நன்றி செலுத்த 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 அல்லாஹ் அதிகப்படுத்த மீண்டும் அடியா நன்றி செலுத்த அல்லாஹ் அதிகப்படுத்த மீண்டும் அடியான் நன்றி செலுத்த அல்லாஹுடைய வாய்தா நான் அதிகப்படுத்துவேன் அடியான் நன்றி செலுத்துவதை விடமாட்டான் அல்லாஹ் கொடுப்பதை விடமாட்டான் இது அல்லாஹுத்தாலா அவனுடைய வாழ்க்கையில் செழிப்ப கொடுப்பான் எனவே ஒரு மனிதனிடத்தில் இந்த சுக்குர் என்ற தன்மை இருக்க வேண்டும் இது மூன்றாவது